ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ தான் tnpsc அவங்களுடைய குரூப் டூ தேர்வுக்கு மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுக்கான சிலபஸை மாற்றி விட்டாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த சிலபஸை எடுத்து பார்த்தோம்னா அந்த சிலபஸில் வந்து ஜிகே பகுதியில் அஞ்சாவது யூனிட்டாக என்ன இருக்குது அப்படின்னா இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிற டாப்பிக்கை கொடுத்துருக்காங்க. இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம் அப்படிங்கிற டாப்பிக்கிலிருந்து இருபது கேள்வியை கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டாப்பிக்குள்ளே முதல்ல என்ன சப் டாபிக் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் அப்படிங்கிறத வச்சுருக்காங்க. இந்திய பொருளாதாரத்துடைய இயல்புகள் இதுதான் பஸ்ட்டில் இருக்குது. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்திய பொருளாதாரம் எப்படிப்பட்டது, இந்திய பொருளாதாரத்துடைய பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, இதுதான் இந்த டாப்பிக்கில் வர்றது. ஆக்சுவலாக இந்த டாபிக் வந்து ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னா பதினொன்றாம் வகுப்பில் பொருளாதாரம்னு ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தில் இந்திய பொருளாதாரம் அப்படின்ட்டு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்துடைய இன்ட்ரடக்ஷன் அதுலேயே வந்து கொடுத்துருப்பாங்க. இந்திய பொருளாதாரத்துடைய இயல்புகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஒரே ஒரு டாப்பிக்கை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அந்த பாடத்தை முழுமையாக பார்க்க போகிறது கிடையாது, இந்த டாப்பிக்கை மட்டும் கம்ப்ளீட்டாக முடிக்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நோட்ஸ் ரெடி பண்ணலை. அதாவது உங்களுக்கு எல்லா கண்டென்ட்டுமே தெரியணும் அப்படிங்கிறதுக்காக புக்கை வச்சு தான் நான் சொல்லித்தர போகிறேன். அதாவது சொல்லித்தர போகிறேன்னு சொன்ன உடனே என்னமோ ஒரு மணி நேரத்துக்கு கிளாஸ் எடுக்க போகிறாருன்னு நினச்சிடாதீங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதாவது நீங்கள் புத்தகத்தை படித்த மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு வரணுங்கிறதுக்காக தான் இந்த முயற்சி, சரிங்களா? அதாவது இந்த பாடத்தில் இன்ட்ரோடக்ஷன்லேயே கொடுத்துருப்பாங்க, இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், வலிமையும் வலிமையின்மையும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம இதை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், முழு பாடத்தையும் பார்க்க போகிறது கிடையாது. முதல்ல பொருளாதாரம்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். முதல்ல ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இலக்கு முறை பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு உலகளாவிய போட்டியாளர் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா கூகுளுடைய சிஇஓ சுந்தர் பிச்சை, அவர் தான் சொல்லியிருப்பார். இந்த கூற்றெல்லாம் கேட்பாங்களான்னு கேட்டால் கேட்டிருக்கிறாங்க, ஏற்கனவே ஏதோ ஒரு தேர்வில் கேட்டு விட்ருக்குறாங்க. ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. சரி, பொருளாதாரம்னா என்னன்னு நமக்கு தெரியணும்ல, அதை ஃபஸ்ட்டு அறிமுகமாக கொடுத்துருக்காங்க. பொருளாதாரம்னா என்னப்பா? ஒரு நாட்டுடைய வருமானம், ஒரு நாட்டுடைய வருமானம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் பொருளாதாரம் நம்ம சொல்லுவோம். ஒரு நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சியை வருமானத்தால் தான் நம்ம பொதுவாக வந்து குறிப்பிடுவோம். எவ்வளோ இன்கம் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத வச்சு தான் அந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை நம்ம சொல்லுவோம். வருமானம் அப்படிங்கிறத நம்ம டைரெக்டாக சொல்லுவோமான்னு கேட்டால் சொல்ல மாட்டோம். அதை எப்படி குறிப்பிடுவாங்க அப்படின்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு குறிப்பிடுவாங்க. அதாவது இந்தியாவுடைய ஜிடிபி, இஸ்ரேலுடைய ஜிடிபி, அமெரிக்காவுடைய ஜிடிபி அப்படின்னு சொல்லிட்டு ஜிடிபி அப்படிங்கிற வார்த்தையால் தான் குறிப்பிடுவாங்க. சரி, ஜிடிபி ஜிடிபின்னு சொல்கிறோம்ல, இந்த ஜிடிபினா என்னன்னு தெரியணும்ல. அதாவது ஒரு ஆண்டில், ஒரு வருஷத்துக்குள்ள அந்த நாட்டுக்குள்ள உற்பத்தி செய்யப்பட்ட பண்டங்கள்.
எந்த விதமான பண்டமாக இருந்தாலும் சரி, பண்டங்கள் ப்ளஸ் பணிகளின் மொத்த மதிப்பு. அதாவது பணிகள்னா சர்வீஸ் கொடுக்குறது. பண்டம் அப்படின்னா இப்போ ஒரு சைக்கிள் உற்பத்தி பண்ணுறாங்கன்னா அது ஒரு பண்டம். அதுவே நம்ம என்ன பண்ணுறோம், நெட்டெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, ஏர்டெல்காரங்க நெட்டு நமக்கு கனெக்ஷன் கொடுக்குறாங்க, அந்த நெட்டை நம்ம யூஸ் பண்ணி அனுபவிக்கிறோம். அது வந்து பண்டமான்னு கேட்டால் பண்டம் கிடையாது, அது வந்து சர்வீஸ். ஸோ ஒரு நாட்டில் ஒரு ஆண்டுக்குள்ளே உற்பத்தி செய்யப்படுற பண்டங்கள் ப்ளஸ் பணிகள், இந்த ரெண்டுடைய மொத்த மதிப்பு தான் ஜிடிபி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜிடிபியை பொறுத்த வரைக்கும் ஒரு நாட்டுடைய ஜிடிபி நல்லா இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னா அங்கே இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை தரம் நல்லா இருக்கணும், அந்த மக்களுடைய நலவாழ்வு இருக்கணும். அதாவது மக்கள் நல்லா இருந்தால் தான் அந்த நாட்டுடைய ஜிடிபி நல்லா இருக்கும். நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். சரி, அப்போ ஜிடிபிங்கிறத நம்ம பண்டங்கள் பணியை வச்சு கண்டுபிடிக்கிறோம். ஒரு நாட்டு மக்கள் நல்லா இருக்கிறாங்களா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா அதுக்கும் சில வழிமுறைகள் இருக்குது. மனித மேம்பாட்டு குறியீடு, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. வாழ்க்கை தர குறியீடு இருக்குது, பிக்யூஎல்ஐ சொல்லுவாங்க. மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடுன்னு இருக்குது, ஜிஎன்ஹெச்ஐன்னு இருக்குது. இது எல்லாத்தையுமே வச்சு தான் ஒரு நாட்டு மக்களுடைய வாழ்க்கை தரத்தை கண்டுபிடிக்கிறாங்க. நாட்டில் வாழ்கிற மக்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஓகேங்களா? சரி, மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடுனா என்ன நீங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஜிஎன்ஹெச்ஐன்னு குறிப்பிடுவாங்க. மொத்த நாட்டு மகிழ்ச்சி அப்படிங்கிற வார்த்தையை முத முதல்ல யார் உருவாக்குனாங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூட்டான் நாட்டுடைய நான்காவது மன்னர், நாலாவது மன்னராக இருந்த ஜிக்மே ஜிங் ஏ வாங்சங் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தான் உருவாக்குனார். எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் உருவாக்குனார். நல்லா பாருங்க, அதாவது மக்களுடைய மகிழ்ச்சி குறியீடுங்கிறது வேற, மொத்த நாட்டுக்கே மகிழ்ச்சி குறியீடை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. சரி, இதை எப்படி கால்குலேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா நான்கு அளவுகோலை வச்சு கால்குலேஷன் பண்ணுறாங்க. நாலு பாயிண்ட் எடுத்துக்கிறாங்க. அந்த நாலு பாயிண்டில் அந்த நாடு எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத வச்சு தான் மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடை கால்குலேஷன் பண்ணுறாங்க. அந்த நாலு பாயிண்ட் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நிலைத்த முன்னேற்றம், அந்த நாடு நிலையாக முன்னேறிட்டு இருக்கா இல்லையா, இது வந்து முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, அந்த நாட்டில் சுற்றுச்சூழலை எப்படி பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. மூன்றாவது பாயிண்ட் வந்து கலாச்சார மேம்பாடு, அந்த நாட்டுடைய கலாச்சாரம் மேம்படுதா. நாலாவது பாயிண்ட்டு சிறந்த நிர்வாகம், அந்த நாட்டில் நிர்வாகம் எப்படி நடக்குது. இந்த நாலு பாயிண்டை வச்சு தான் மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு கணக்கிடப்படுது. ஓகேங்களா? அப்போ பார்த்துக்கோங்க, நிலைத்த முன்னேற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக இருக்குதா, கலாச்சார மேம்பாடு இருக்குதா, சிறந்த நிர்வாகம் இருக்குதா, இந்த நாலு பாயிண்டை வச்சு தான் மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு அப்படிங்கிறத கால்குலேஷன் பண்ணுறாங்க. உலகத்தில் இருக்கிற நாடுகளை வளர்ச்சி முன்னேற்றம் அடிப்படையில் நம்ம மூன்று பிரிவாக நம்ம பிரிக்கிறோம். வளர்ந்த நாடுகள், வளர்ந்து கொண்டிருக்கும் நாடுகள், பின்தங்கிய நாடுகள் அப்படின்னு பிரிக்கிறோம். எல்லாருக்குமே தெரிஞ்ச பாயிண்ட்டு தான். இப்போ அமெரிக்காவை எடுத்துக்கோங்க, America, Canada, England, France, Japan எல்லாமே பொருளாதாரத்தில் முன்னேறிய நாடுகள், வளர்ந்த நாடுகள்.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து வளர்ந்து கொண்டிருக்கும் நாடு. அடுத்து பாருங்கள், சில நாடுகள் வந்து வளராமே இருப்பாங்க. அவங்கள வந்து வளர்ச்சி குன்றிய நாடுகள் அல்லது பின்தங்கிய நாடு, மூன்றாம் உலக நாடுகள். நல்லா பாருங்கள், வளராத நாடுகளுக்கு மூன்றாம் உலக நாடுகள் அப்படிங்கிற பேரும் இருக்குது. எந்தெந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவை எடுத்துக்கலாம், பங்களாதேஷ் எடுத்துக்கலாம், மியான்மர் எடுத்துக்கலாம், பாகிஸ்தான், இந்தோனேசியா எல்லாமே வந்து பின்தங்கிய வளராத நாடுகள். அடுத்து நம்ம இந்திய பொருளாதாரத்துக்கு நம்ம போகிறோம். இந்திய பொருளாதாரம் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினாறு டேட்டா அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை கூட சம்டைம்ஸ் கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஐஎம்எஃப் அப்படிங்கிற அமைப்பு, இன்டர்நேஷ்னல் மானிட்ரி ஃபண்டு, இப்போ பன்னாட்டு பண நிதியம் அப்படிங்கிற அமைப்பு, அவங்க கொடுத்துருக்கிற டேட்டா படி இந்தியா உலகின் வலிமையான பெரிய பொருளாதாரத்தில் ஏழாவது இடத்துல இருக்குது. ஃபஸ்ட் பிளேஸில் அமெரிக்கா இருக்காங்க, ரெண்டாவது பிளேஸ் வந்து சீனாவில் இருக்காங்க. இந்தியா வந்து ஏழாவது இடத்துல இருக்குது. ஆனால் இப்போ கரண்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சொல்கிற தகவல் அடிப்படையில் இந்தியா அஞ்சாவது இடத்துக்கு நம்ம முன்னே போயிட்டோம். இது ரெண்டாயிரத்தி பதினாறு டேட்டா. பட் இந்தியா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அஞ்சாவது இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஓகேங்களா? இந்த டேட்டாவை அப்டேட் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? இந்தியாவுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு நிலையாக இருக்குதுங்க, ஃபிக்ஸ்டாக வளர்ந்துட்டே வருது. சராசரியாக பார்த்தீங்கன்னா ஏழு சதவீதம் அப்படிங்கிற அளவுக்கு இந்தியாவுடைய வளர்ச்சி இருக்குது. அதாவது ஒவ்வொரு வருஷமும் ஏழு பர்சன்டேஜ் அப்படிங்கிற அளவுக்கு இந்தியாவுடைய வளர்ச்சி இருக்குது. அடுத்து இங்கே வந்து முன்னேறிய நாடுகளுடைய இயல்புகளை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது முன்னேறிய நாடுனா எப்படிப்பட்டதாக இருக்கும்? உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. உயர்ந்த நாட்டு வருமானம் இருக்கும். அதாவது அந்த நாடுகளுக்கு வருமானம் அதிகமாக கிடைக்கும். அந்த நாட்டில் தனிநபர் வருமானம் அதிகமாக இருக்கும், வாழ்க்கை தரம் நல்லா இருக்கும், முழுமையான வேலைவாய்ப்பு இருக்கும், தொழில்துறை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், உயர்ந்த தொழில்நுட்பம் இருக்கும், தொழில் செறிவு அதிகமாக இருக்கும், அதிகமான நுகர்ச்சி அங்கே இருக்கும், அதிகமான நகரமயமாதல் இருக்கும், சீரிய பொருளாதார வளர்ச்சி இருக்கும், சமுதாய சமத்துவ, பாலின சமத்துவம், குறைந்த வறுமை நிலை எல்லாமே இருக்கும், அரசியல் வந்து நிலைத்தன்மையோடு இருக்கும். இது எல்லாமே வளர்ந்த நாடுகளுடைய இயல்புகள், எல்லாருக்குமே தெரிஞ்ச பாயிண்ட் தான். அடுத்து நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போகிறோம். இந்திய பொருளாதாரத்துடைய இயல்புகள். இந்திய பொருளாதாரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பலங்களும் இருக்குது, பலவீனமும் இருக்குது, பாசிட்டிவ் சைடும் இருக்குது, நெகட்டிவ் சைடும் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம தனித்தனியாக பார்ப்போம். முதல்ல பார்க்கறது இந்தியாவுடைய பாசிட்டிவ் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்தியாவுடைய பாசிட்டிவ் இதில் முதல் பாயிண்ட்டை நம்ம பார்க்குறது வந்து இந்தியா ஒரு கலப்பு பொருளாதாரம். கலப்பு பொருளாதாரம்னா என்னப்பா? இந்தியாவில் தனியார் துறையும் இருக்குது, பொதுத்துறையும் இருக்குது. இப்போ ரஷ்யாலாம் எடுத்துக்கோங்களேன், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பொதுத்துறை தான். சீனா எடுத்துக்கோங்க, எல்லாமே பொதுத்துறை தான். இந்தியாவில் தனியார் துறையும் இருக்குது, பொதுத்துறையும் இருக்குது. ரெண்டு பேருமே இருக்கிறனால ரெண்டு பேருமே போட்டி போட்டுக்கிட்டு இந்தியாவை முன்னேற்றுறாங்க. ரெண்டு பேருமே இப்போ போட்டி போட்டு இந்திய பொருளாதாரத்தை இன்னும் உயர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க.
இந்தியாவில் வந்து அடிப்படையான தொழில்கள், கனரக தொழில்கள் இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து பொதுத்துறையுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது இரும்பு எஃகு தொழிற்சாலை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும். அணுசக்தியெல்லாம் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா அதாவது முக்கியமான தொழில்கள், அடிப்படையான தொழில், கனரக தொழில் எல்லாமே வந்து பொதுத்துறையால் தான் வந்து இந்தியாவில் நிர்ணயிக்கப்படுது. ஸோ இந்தியாவில் கலப்பு பொருளாதாரம் இருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம், அவ்வளோதாங்க. அடுத்து பாருங்கள், இந்திய பொருளாதாரத்தில் வேளாண்மை முக்கிய பங்கு வகிக்கிறது. அதாவது உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டிலையுமே விவசாயம் பண்ண முடியுமானா பண்ண முடியாது. நீங்கள் சைபீரியன் பகுதிக்கு போய் பாருங்களேன், அங்கே வந்து ரொம்ப பனியாக இருக்கும். சைனாவிலேயே அந்த மாதிரி தான் இருக்கும், பனியாக இருக்கும். அங்கெல்லாம் வந்து விளைவிக்க முடியாது. ஆப்பிரிக்காவில் வந்து ரொம்ப வந்து கோடையாக இருக்கும், அங்கே வந்து வெறும் பாலைவனம் தான், அங்கே எதையுமே விளைவிக்க முடியாது. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது. அதாவது கரெக்டான ஒரு தட்பவெப்ப நிலை, கரெக்டாக வந்து மழை பெய்யுது, கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆறுகள் ஓடுது. ஸோ இந்தியாவில் வேளாண்மை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவமான இடம் பெறுது. இந்தியாவில் அறுபது சதவீத மக்கள், நல்லா பாருங்கள், அறுபது சதவீத மக்கள் வேளாண்மை தொழிலில் தான் ஈடுபடுறாங்க. அறுபது பர்சன்டேஜ் மக்கள் வேளாண்மை தொழிலில் தான் ஈடுபட்டு இருக்காங்க. இந்தியாவுடைய ஜிடிபி, அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பதினேழு சதவீதம் அப்படிங்கிறது வேளாண்மை துறையிலிருந்து தான் கிடைக்குது. ஜிடிபி நூறு சதவீதம்னா அதில் பதினேழு பர்சன்டேஜ் எங்கிருந்து கிடைக்குது? வேளாண்மை துறையிலிருந்து தான் கிடைக்குது. இந்தியாவில் ஏகப்பட்ட புரட்சிகளை பண்ணியிருக்காங்க வேளாண்மையில். பசுமை புரட்சியை பண்ணாங்க, பசுமை மாறா புரட்சியை பண்ணாங்க, உயிரி தொழில்நுட்ப புரட்சி எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க. ஓகே, நிறைய பொருட்களை நம்ம உற்பத்தி பண்ணுறோம். ஸோ இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன நமக்கு தெரியுது? இந்தியா வேளாண்மையை அடிப்படையாக கொண்ட நாடு, நல்லா வந்து குரோத் ஆகுது. ஓகே, அடுத்து பாருங்கள், வளர்ந்து வரும் சந்தை. வளர்ந்து வரும் சந்தைனா இந்தியாவில் நிறைய பொருட்களை கொண்டாந்து விற்கலாம். ஏன்னா அதிகமான பாப்புலேஷன் இருக்குது, நிறைய பேர் வாங்குறாங்க. ஸோ இந்தியாங்கிறதே ஒரு மிகப்பெரிய சந்தை தான். அப்போ என்ன பண்ணுறாங்க, வெளிநாட்டுக்காரங்க ஏகப்பட்ட முதலீடை இந்தியாவில் பண்ணுறாங்க. வெளிநாட்டு நேரடி முதலீடு எஃப்டிஐன்னு சொல்லுவாங்க, வெளிநாட்டு நிறுவன முதலீட்டாளர் எஃப்ஐஐன்னு சொல்லுவாங்க. எல்லாமே வந்து போட்டி போட்டுக்கிட்டு இந்தியாவில் முதலீடு பண்ணுறாங்க. இந்தியாவில் ஒரு தொழில் பண்ணோம்னா நம்ம நல்லா டெவலப் ஆகலாம், நல்லா லாபம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து முதலீடு பண்ணுறாங்க. இந்தியா அப்படிங்கிறது ஒரு வளர்ந்து வரும் சந்தையாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம். அடுத்து பாருங்கள், வளர்ந்து வரும் பொருளாதாரம். இந்தியாவுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அதாவது ஸ்ட்ரக் ஆகி நிற்குதான்னு கேட்டால் நிற்கலை, டவுன் ஆகுதான்னு கேட்டால் டவுன் ஆகலை. ஒரு நாட்டில் பொருளாதாரம் வளர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா பிற நாட்டுக்காரங்க அந்த நாட்டில் இன்வெஸ்ட் பண்ண ஆசைப்படுவாங்க. ஏன்னா வளர்ந்துக்கிட்டே இருக்கிறதுன்னு அவங்களுக்கும் தேவை, ப்ராஃபிட் தானே. ஸோ என்ன பண்ணுறாங்க, இந்தியாவில் நிறைய முதலீடு பண்ணுறாங்க. இந்தியா வந்து ஜிடிபியில் வந்து ஏழாவது இடத்துல இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினாறு டேட்டா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜிடிபியில் அஞ்சாவது இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். அதுவே வந்து பிபிபின்னு சொல்லக்கூடிய வாங்கும் சக்தி அதில் வந்து மூன்றாவது இடத்துல இருக்கும். ஸோ இவ்வளோ வலிமையான பொருளாதாரமாக இருக்கிறது வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம். அடுத்து பாருங்கள், வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரம். அதாவது இந்தியாவுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப வேகமாக வளர்ந்து வருது.
அதாவது ஒரு நார்மலாக ஸ்லோவாக வருதான்னு கேட்டால் கிடையாது, ஸ்பீடாகவே வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் சீன மக்கள் குடியரசு, அந்த நாடு, அதாவது சீனா நாடு தாங்க, சீனா நாட்டுக்காரங்க தான் அதிகமான மொத்த உள்நாட்டு உற்பத்தியை வச்சுருந்தாங்க. அதாவது எட்டு சதவீதத்துக்கு மேலே போயிட்டு இருந்தது. ஆனால் இந்தியாவுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபிங்கிறது ஏழு புள்ளி ஒரு சதவீதமாக இருந்தது. எப்போது? ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழில். ஸோ ஜிடிபி அப்படிங்கிறது ஏழு சதவீதத்துக்கு மேலே தான் இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட யூஎன், அதாவது ஐநா அமைப்பு கூட சொல்லியிருக்காங்க, ஆறு புள்ளி ஆறு சதவீதமாக இந்தியாவுடைய எக்கனாமி இருக்கும். அதுவே வந்து தலைமை பொருளாதார ஆலோசகர் திரு அனந்த நாகேஸ்வரன் சார் என்ன சொல்லியிருக்காரு, செவன் பர்சன்டேஜாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்தியாவுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது வளர்ந்து வரும் ஒரு பொருளாதாரமாக இருக்குது. அடுத்து வேகமாக வளரும் பணிகள் துறை. பணிகள் துறைனா சர்வீஸ் செக்டாருங்க. நம்மளுக்கு தெரியும் இந்தியாவில் மூன்று விதமான துறைகள் இருக்குது. ஒன்று வந்து வேளாண்மை துறை, இரண்டாவது தொழில்துறை, மூன்றாவது சேவைத்துறை. இந்த சேவைத்துறைங்கிறது அதிகமாக இந்தியாவில் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்பம், பிபிஓ போன்ற தொழில்நுட்ப சேவைகள் எல்லாமே வந்து ரொம்ப குரோத் ஆகிட்டு இருக்குது. இதனால் வந்து இந்தியாவுடைய பொருளாதாரம் ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக வந்து சர்வீஸ் செக்டார் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதனால் ஜிடிபியில் அதிகமான லாபம் நமக்கு கிடைச்சிட்டு இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் சொல்கிறாங்க. அடுத்து இந்தியாவில் வந்து சர்வீஸ் செக்டார் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழில் இணையதள நாடுகள், அதாவது இன்டர்நெட்டை அதிகமாக பயன்படுத்துகிற நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ரெண்டாவது இடத்துல இருக்குது. சீனா முதலிடம், இந்தியா வந்து செகண்ட் பிளேஸில் இருக்காங்க பாருங்கள். ஸோ இன்டர்நெட் அப்படிங்கிறது ஒரு சர்வீஸ் தானே. ஸோ சர்வீஸை பயன்படுத்துறதுல இந்தியா வந்து நல்லாவே வளர்ந்துருக்கு. அடுத்து நம்ம பார்க்குறது பேரளவு உள்நாட்டு நுகர்ச்சி. அது என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம் நாட்டில் ஏகப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. இந்திய நாட்டில் பொருளாதாரமும் டெவலப் ஆகுது. பொருளாதாரம் டெவலப் ஆக டெவலப் ஆக அதிகமான பொருட்களை நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். அதாவது ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கீபேர்டு ஃபோன் வச்சுருக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் இன்றைக்கி எல்லார் கையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா விலை உயர்ந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது. அதுவும் குறிப்பாக ஆப்பிள் ஃபோன் இப்போல்லாம் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. எப்படி வாங்குறாங்க? பொருளாதாரம் வளருது, இன்கம் கிடைக்குது, அதை வச்சு வாங்குறாங்க. மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கு. ஸோ இந்தியாவில் அதிகமான நுகர்ச்சி இருக்கிறதுனால இந்திய பொருளாதாரம் இன்னுமே டெவலப் ஆகிட்டே இருக்குது. சரி, அடுத்தது பாருங்கள், நகரப்பகுதிகளின் விரைவான வளர்ச்சி. இந்தியாவில் நகரப்பகுதிகள் ரொம்ப வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அதாவது நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம், இந்தியாவில் நகரமயமாதல் அப்படிங்கிறது முப்பத்தி ஒன்றரை சதவீதமாக இருக்கும். இந்தியாவில் தமிழ்நாடு அப்படின்னா நாற்பத்தெட்டு புள்ளி நான்கு சதவீதம் வந்து நகரமயமாயிருச்சு. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போது சதவீதங்க, நாற்பத்தொம்போது பர்சன்டேஜ் தமிழ்நாட்டில் நகரமாக மாறிடுச்சு. பாதிக்கு பாதி நகரம் அந்த மாதிரி ஆகிட்டு இருக்கு. நகரப்பகுதியாக இருந்தால் என்ன ஆகும்? மக்கள் நிறைய பொருட்களை பயன்படுத்துவாங்க, நிறைய தொழில் பெருகும், அப்போ எக்கனாமியும் நல்லா குரோத் ஆகும். ஸோ இதுக்கு என்ன காரணம்? போக்குவரத்து, தகவல் தொடர்பு, கல்வி, சுகாதார வசதி எல்லாமே இருக்கிறதுனால தான் நகரப்பகுதியானது விரைவாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பாசிட்டிவ்.
அடுத்து பாருங்கள், நிலையான பேரளவு பொருளாதாரம். அதாவது இந்தியாவுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவுக்கு இருக்குது. ஜிடிபியில் நம்ம வந்து ஐந்தாவது இடத்துல இருக்கோம். ஸோ பொருளாதாரம் பெருசாக இருக்கிறதுனால இதுவும் ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பாஞ்சில் வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி எட்டு சதவீதமாக இருக்கும் அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணோம். ஆனால் எவ்வளோ வந்தது தெரியுங்களா? செவன் பாயிண்ட் சிக்ஸ் வந்தது. நம்ம கெஸ் பண்ணதுக்கே கிட்டத்தட்ட நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பொருளாதாரமாக இருக்கிறதும் நமக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், மக்கள் தொகை பகுப்பு. மக்கள் தொகை பகுப்பு இதில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இந்தியாவில் மனித வளம் அதிகமாக இருக்குது. அதாவது பாப்புலேஷனில் இப்போ நம்ம ஃபஸ்ட் பிளேஸ்க்கு வந்திருப்போம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஃபஸ்ட் பிளேஸ்க்கு வந்திருப்போம். இந்தியாவில் அதிக அளவு இளைஞர்கள் இருக்கிறாங்க. அதிகமான இளைஞர்கள் இருக்கும்போது என்ன ஆகும்? நிறைய வெளிநாட்டுக்காரங்க இந்தியாவில் முதலீடு பண்ணுவாங்க. ஏன்னா இளைஞர்கள் இருந்தாங்கன்னா திறமையாக நிறைய செயல்படுவாங்க, நிறைய வேலை வாய்ப்பு பெருகும், நிறைய வேலைகள் நடக்கும். அதனால் நிறைய லாபம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நிறைய வெளிநாடுகள் என்ன பண்ணுவாங்க, வெளிநாட்டு முதலீடு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் கொண்டாந்து கொட்டிடுவாங்க. ஸோ இது வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்குது. பாப்புலேஷன் இருக்கிறதும் ஒரு பாசிட்டிவ் தான். இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாலில் எடுக்கப்பட்ட சென்சஸ், அந்த சென்சஸின் படி இந்தியாவில் இருக்கிற இளைஞர்களின் மக்கள் தொகை, அதாவது யூத்து யூத்துடைய பாப்புலேஷன் அப்படிங்கிறது பதினெட்டு மேற்கு ஆசிய நாடுகள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் மேற்கு ஆசிய நாடுகள். பதினெட்டு மேற்கு ஆசிய நாடுகளில் இருக்கிற பாப்புலேஷனுக்கு சமம். அங்கே இருக்கிற யூத்துக்கு சமம் கிடையாது, அங்கே இருக்கிற பாப்புலேஷனுக்கு சமம். அந்த அளவுக்கு இந்தியாவில் இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே இந்திய பொருளாதாரத்துடைய பாசிட்டிவ். அடுத்து நம்ம பார்க்குறது இந்திய பொருளாதாரத்துடைய நெகட்டிவ், அதாவது வலிமையின்மை. அதை நம்ம பார்க்குறோம். முதல் நெகட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான மக்கள் தொகை இருக்கிறது. அதாவது சீனாவுக்கு அடுத்து இந்தியா ரெண்டாவது இடத்துல இருக்குது. இப்போ ஃபஸ்ட் பிளேஸ்க்கு வந்திருப்போம். மக்கள் தொகை ஒவ்வொரு வருஷமும் எவ்வளோ அதிகரிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பாப்புலேஷன் அப்படிங்கிறது ஒவ்வொரு வருடமும் ஆயிரம் பேருக்கு ஒன் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ், அதாவது ஆயிரம் பேர் இருக்காங்கன்னா ஒன்று புள்ளி ஏழு சதவிகிதம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பாப்புலேஷன் அதிகமாயிட்டே போகுது. இப்படி பாப்புலேஷன் அதிகமாகிறது இந்திய பொருளாதாரத்தை டவுன் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஸ்திரேலியா அப்படின்னு ஒரு நாடு இருக்குது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு தனி கண்டம். அந்த நாட்டில் இருக்கிற மொத்த மக்கள் தொகை அளவுக்கு ஒவ்வொரு வருஷமும் இந்தியாவில் பாப்புலேஷன் அதிகமாகுதான். நல்லா பாருங்க, அங்கே இருக்கிற மக்கள் தொகை அளவுக்கு ஒவ்வொரு வருஷமும் பாப்புலேஷன் அதிகமாகிட்டு போதான். அப்போ எந்த அளவுக்கு பாப்புலேஷன் அதிகமாகுது பாருங்கள். ஸோ இதனால் என்ன ஆகுது? இதனால் ஜனத்தொகை வந்து அதிகமாகும் போது இந்திய பொருளாதாரங்கிறது ரொம்ப டவுன் ஆகுது. அடுத்த பாயிண்ட் வந்து ஏற்றத்தாழ்வு வறுமை. அதாவது அதிகமான பாப்புலேஷன் இருக்கிறதுனால இந்தியாவில் வறுமை இருக்குது, ஏற்றத்தாழ்வு இருக்குது. இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்தியாவில் பத்து சதவீதம் இந்தியர்களுடைய சொத்துக்கள் தான் ஒவ்வொரு வருஷமும் க்ரோத் ஆகிட்டே இருக்கான். மீதம் இருக்கிற தொண்ணூறு சதவீதம் மக்களுடைய சொத்து அப்படிங்கிறது வளராமல் அவங்க ஏழையாகவே இருக்கிறாங்களாம். ஸோ இது வந்து ஒரு நெகட்டிவான விஷயம் சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், அத்தியாவசிய பண்டங்களின் விலை உயர்வு. அதாவது இந்தியாவில் அத்தியாவசிய பண்டங்களுடைய விலையானது உயர்ந்துக்கிட்டே இருக்குது. அதாவது தொடர்ந்து விலை ஏற்றம் ஏற்படுது. அந்த விலை ஏற்றத்தால் வாங்கும் சக்தி குறையுது. அதனால் மக்கள் வந்து ஏழை மக்கள் குறிப்பாக ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஸோ அத்தியாவசிய பண்டங்களுடைய விலை வந்து உயர்ந்துகிட்டே இருக்குது. எக்கனாமிக் க்ரோ ஆகும்போது இது நடக்கிறது சகஜம்தான், நடக்கும்போது பாதிக்கப்படுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்க்குறது உள்கட்டமைப்பு பலவீனம். இந்தியாவில் உள்கட்டமைப்பு அந்தளவுக்கு ரொம்ப டெவலப் ஆகிருக்கான்னு கேட்டால் இப்போ ஓரளவுக்கு டெவலப் ஆகிட்டு இருக்குது. பட் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுனாக இருக்குது. அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா மின் ஆற்றல், போக்குவரத்து, பண்டங்கள் பாதுகாப்பு பெட்டகங்கள், இது எல்லாமே வந்து இன்னுமே அந்த அளவுக்கெல்லாம் சிறப்பாக இல்லை. ஸோ இந்த ஒரு நெகட்டிவ் எல்லாம் வந்து இந்திய பொருளாதாரத்தை டெவலப் பண்ணாமல் விட்டுட்ருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பை உருவாக்க திறனற்ற நிலை. பாப்புலேஷன் அதிகரிச்சுட்டே வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி வேலையும் அதிகரிக்கணும்ல. அப்படி அதிகரிக்குதான்னு கேட்டால் அதிகரிக்கலை. அதாவது பாப்புலேஷன் தான் அதிகரிக்குது, வேலை வாய்ப்பு அதிகரிக்கலை. ஸோ இதனால் என்ன ஆகுது? இதனால் இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப டவுனில் போகுது. அதாவது இந்தியாவுடைய வளர்ச்சிங்கிறது இருக்குது, ஏழு சதவீதம் அளவுக்கு வளர்கிறோம், ஆனால் வேலை வாய்ப்பு இல்லை. இது எப்படி சொல்கிறாங்கன்னா வேலை வாய்ப்பற்ற வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் நடக்கிறது வேலை வாய்ப்பற்ற வளர்ச்சி. இந்தியா வளருது, ஆனால் வேலை வாய்ப்பு இல்லை, இதை சொல்கிறாங்க. அடுத்த பாயிண்டை பாருங்கள், பழமையான தொழில்நுட்பம். அதாவது இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய டெக்னாலஜி எல்லாமே ஓல்டு டெக்னாலஜியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. வேளாண்மை எடுத்துக்கோங்க, சிறு தொழில் நிறுவனங்கள் எடுத்துக்கோங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து பழைய டெக்னாலஜி தான் பயன்படுத்துகிறாங்க. கிராமங்களில் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து மாட்டை வச்சுட்டு உழவு பண்ணுறது இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. சிறு விவசாயிகள்லாம் அப்படி தானே இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட அந்த அளவுக்கெல்லாம் பணம் இல்லை. ஸோ இது வந்து இந்திய பொருளாதாரத்தை நெகட்டிவில் கொண்டு போய் விடுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்திய பொருளாதாரத்துடைய இயல்புகள். இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிறதுக்கு பாசிட்டிவ் சைடும் இருக்குது, நெகட்டிவ் சைடும் இருக்குது. அதை நம்ம பார்த்துட்டோம். ஆக்சுவலாக இந்த டாபிக் வந்து அவ்வளோதாங்க. இந்த டாப்பிக்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்த டாப்பிக்கான வீடியோ இப்போ எண்டு ஸ்க்ரீனில் வந்திருக்கும். வீடியோவை ரெடி பண்ண உடனே எண்டு ஸ்க்ரீனில் வச்சிருவேன், டிஸ்கிரிப்ஷன், ஃபஸ்ட் கமெண்ட்டு எல்லா இடத்துலையும் போட்டுருவேன். நீங்கள் ஃப்யூச்சரில் இந்த வீடியோவை பார்க்கும்போது அந்த லிங்கை கிளிக் பண்ணி அடுத்த டாப்பிக்கை நீங்கள் கன்டினியூவாக பார்க்கலாம்.